அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம், கந்த சஷ்டி விழாவோட ஆறாவது நாள். அன்றைய தினம் ஆறு பிரியாணி இலையை எடுத்துக்குங்க. உங்களுடைய நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் கேட்டதை தரக்கூடியது இந்த பிரியாணி இலை. அதுவும் இந்த கந்த சஷ்டி நாளில் இதை பயன்படுத்துங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதை பௌர்ணமி அன்னைக்கு இந்த பிரியாணி இலையை வச்சு ஒரு சிலர் செய்வாங்க. ஆனால் சூரனை அழித்த இந்த நாளில் சூரசம்ஹாரம் நாள் அன்று நம்ம இந்த பிரியாணி இலையை நம்ம இப்படி பயன்படுத்துவதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகி, எதிர்மறை சக்திகள் விலகி நமக்கு கேட்டதை தரக்கூடியதாக இருக்கும் இந்த பிரியாணி இலை பரிகாரம். இதற்கு நமக்கு தேவைப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு பிரியாணி இலை, நல்ல கிளிசல் இல்லாத பிரியாணி இலையை எடுத்துக்குங்க. இந்த பிரியாணி இலையில நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய கோரிக்கையை எழுதணும், உங்களுடைய வேண்டுதலை எழுதணும். அதாவது உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதக்கூடாது. எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கடன் தீர்ந்து விட்டது முருகா நன்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதில் எழுதணும். எழுதிட்டு முருகனோட மூல மந்திரமோ அல்லது முருகனுக்குரிய ஏதாவது ஒரு மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்சது, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் ஏதாவது ஒன்றை சொல்லிக்கிட்டு ஒரே மந்திரத்தை அதை சொல்லிக்கிட்டு ஒரு பிரியாணி இலையில எழுதிட்டு அதை கீழே வச்சிருங்க. அடுத்த பிரியாணி இலையில இன்னொரு வேண்டுதலை எழுதக்கூடாது. அதே வேண்டுதலை உங்களுடைய கோரிக்கையை திரும்ப எழுதி அதே மந்திரத்தை சொல்லி மறுபடி அந்த இலையை கீழே வச்சிருங்க. இப்படி ஆறு இலையிலையும் நீங்கள் தொடர்ந்து அந்த வேண்டுதலை ஒரே வேண்டுதலை ஒரே மந்திரத்தை சொல்லி அதை வைங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பச்சை கற்பூரமோ இல்லை ஒரு சூடமோ எது வேணாலும் வைக்கலாம். நீங்கள் பச்சை கற்பூரம் தான் வைக்கணும்னு இல்லை. அதை எரித்து நீங்கள் என்ன பண்ணணும், அந்த சாம்பலை கொண்டுட்டு போய் வெளியில் நீங்கள் முருகனுக்கு நன்றி தெரிவித்து, முருகா என்னுடைய கடன் அடைந்து விட்டது, அடுத்த வருஷம் நான் உன் கோவிலுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அதை வந்து காற்றுல ஊதி விடுங்க. இந்த மாதிரி சூரசம்ஹாரம் அன்று சூரனை அழித்த நாளில் இந்த பிரியாணி இலையில நம்ம இப்படி செய்வதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களும் எதிர்மறை சக்தியும் அழிக்கப்பட்டு நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும்.